கோழி பண்ணை அமைக்கிறதுக்கோசம், ஷெட்டு அமைக்கிறதுக்கோசம் பில்லரை நிப்பாட்டிகிட்ருக்கோம். பில்லர் தூக்கத்துக்கு பார்த்திங்கன்னா டிராக்டரை வச்சு அது மூலயமா தூக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லா போஸ்ட்டும் நட ஆரம்பிச்சிருக்கோம். பண்ணையோட கடைசி பில்லர் தூக்குறாங்க. போதும் விட.
அந்த கம்பி வச்சுக்கிறாரா? கெட்ட வேற வச்சுக்கிறாரா?
கோழி பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா பில்லர்லாம் நிப்பாட்டாச்சு. சைடு வாலும் காங்கிரீட் போட்டிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெல்டிங் கார் வந்து வெல்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பில்லருங்கெலாம் பார்த்திங்கன்னா மொத்தம் 78 பில்லர் வச்சுருக்கோம். இந்த பெரிய பில்லர் பார்த்திங்கன்னா 15 அடி, இந்த சின்ன பில்லர்லாம் பார்த்திங்கன்னா 10 அடி. பூமிக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி பெரிய சின்ன பில்லர் போயிருக்கு. பெரிய பில்லர் பார்த்திங்கன்னா அது மாதிரி 5 அடி உள்ளே போயிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்காகோசம் வெல்டிங் அடிச்சிட்ருக்காங்க. ஷீட்டு ஏறுறதுக்கோசம் வெல்டிங் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெல்டிங் வச்சுட்டு இருக்காங்க. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் வெல்டு லென்த்துலாம் போட்டு அதுக்கப்புறம் முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் பெயிண்டிங் கொஞ்சம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க மறுபடியும் ஷீட்டு மேலே ஏற்றுவாங்க. இன்றைக்கி தான் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் அந்த பக்கம் அடிச்சிட்ருக்காங்க.
இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 300 அடி இருக்குங்க. 300க்கு 24 அடி அகலம் இருக்குது. லென்த்து மட்டும் 300 அடி. இந்த பக்கம் இருக்கிற தூணை பார்த்தீங்கன்னா 10 அடி தூணு, சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா 15 அடி தூணு, அந்த பக்கம் ஒரு 10 அடி தூணு. கோழி பண்ணைக்காகோசம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 4 பில்லர் தான் இருக்குது வெல்டிங் அடிக்கிறது.